Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம மகாநதி சீரியலில் வந்து ஓல்டு பிடிஎஸ் ஒன்று கிடச்சிருக்குது. ஆக்சுவலாக ஓல்டாக இருந்தாலும் நம்ம எப்போ போட்டாலும் நம்மளோட மகாநதி ஹீரோ ஹீரோயின்ஸு மேக்கிங் சீன்ஸ் எப்போவுமே வந்து ஒரு ஸ்பெஷல் இல்லையா? ஸோ அதனுடைய கிளிப்ஸை தான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆக்சுவலாக மாடியில் வந்து ரெண்டு பேரும், அதாவது விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேருமே வந்து ஃபீல் பண்ணி ரொமான்ஸ் பண்ணிவிட்டு பிரிகிற தருணம் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அந்த நேரத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஷார்ட்டை வந்து டீம் எப்படி மேக் பண்ணியிருக்காங்க அப்படின்ற சரௌண்டிங் கேப்சர் தான் பிடிஎஸ் கிடச்சிருக்கு. ஸோ விஜய் காவேரி அவங்களுடைய சீன்ஸை வந்து கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்காரு. நம்மளுடைய பிரவீன் பேனர் சார் டைரக்டர் சார் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் வந்து ஆக்ஷன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, மூமெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதையும் வந்து ஆன் டைமில் வந்து ஸ்க்ரீனில் ஒரு டீம் வந்து மானிட்டைஸ் பண்ணிகிட்டே இருக்குது. ஸோ எந்த அளவு எந்த மாதிரி அது டிவியில் வருன்றதை அவங்க நோட்டட் பண்ணி வேறு எதனா எடிட்டிங் பண்ணணுமோ அப்படின்றது ஒரு சின்ன ஒரு இதுவாக இருந்தாலும் ஃபால்ட் இருந்தாலும் அது ஸ்க்ரீனில் ஓவர்லாப் தெரிஞ்சிடும். ஆடியன்ஸும் இல்லாமல் ஃபேன்ஸும் இல்லாமல் அதை கண்டுபிடிச்சிடலான்றது. ஸோ அந்த நைட் ஷூட்டு தான் ஆக்சுவலாக அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எடிட்டிங் பண்ணி அது ப்ராப்பராக தான் நமக்கு அது அடுத்து டெலிகாஸ்டே பண்ணுவாங்க. ஸோ பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ பெனட் சார் வந்து ஸ்டோரி டைலாக்கும் வந்து பார்த்துருக்காரு. பை பை டைலாக்கும் குவான்டிட்டி அதான் லிப் மூமெண்ட் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்கிறது. ஸோ டாப் டு பாட்டம் அவங்க A to Z அந்த எல்லாமே அது இது கரெக்ஷன் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இவங்களுடைய அந்த பர்டிகுலர் ரோல்ஸ் மட்டும் நமக்கு இப்போ அந்த வீடியோஸாக கிடைச்சது. வீடியோஸில் நான் இப்போ அந்த பர்டிகுலர் ஷார்ட்ஸ் எடுத்து தான் உங்களுக்கு நான் இப்போ கொடுத்துருக்கிறேன். எஸ் ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். இதை பற்றி எதனா கமெண்ட்ஸ் இருந்தாலும் நம்ம மெட்ரோ ஸ்டோரியில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. But இதுக்கு பிஃபோர் that பார்த்தீங்கன்னா அவங்களுடைய க்யூட் ரியாக்ஷன் அந்த பிடிஎஸ்லேயும் பார்த்தீங்கன்னா க்யூட் அந்த 1 ஆர் 2 டேக்ஸ்னு எடுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுடைய ஹீரோ ஹீரோயின் ஷார்ட்ஸ் எல்லாமே உடனே உடனே மேக் ஆகுது. ஸோ அதான் வெரி இம்பார்ட்டன்ட்ங்க. Yes, okay, thank you.